அதிமுக திட்டங்களை உல்டா செய்து திமுக 1000 ரூபாய் கொடுக்கிறது முன்னாள் அமைச்சர் பெஞ்சமின் விமர்சனம். நலத்திட்ட உதவி வழங்கும் போது கொட்டிய கனமழை, குடைப்பிடித்து காத்திருந்து மக்கள். நலத்திட்டம் முடிந்தவுடன் கட்டுக்கட்டாக கரும்புகளை தூக்கி சென்றதால் பரபரப்பு. சென்னை பேரூர் அடுத்த காரம்பாக்கத்தில் அதிமுக முன்னாள் அமைச்சர் எம்ஜிஆரின் 108வது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது. வட்ட செயலாளர் மகேஷ் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த பொதுக்குழு கூட்டத்தில் அதிமுக முன்னாள் அமைச்சர் பெஞ்சமின் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்பொழுது அதிமுக திட்டங்களை உல்டா செய்து திமுக 1000 ரூபாய் கொடுக்கிறது என குற்றம் சாட்டினார். அப்பொழுது பேசிக் கொண்டிருக்கும் போது திடீரென மழை பெய்தது. மழையை பொருட்படுத்தாமல் பொதுமக்கள் குடையை பிடித்தவாறு அமர்ந்து கொண்டிருந்ததை பார்த்த அமைச்சர் உடனடியாக தனது உரையை முடித்துவிட்டு 1000த்திற்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். பின்னர் நலத்திட்ட உதவிகளை பெற்றுக்கொண்ட பொதுமக்கள் திடீரென விழா மேடை அருகே காட்சிப்படுத்தப்பட்டிருந்த கரும்புகளை கட்டுக்கட்டாக பிரித்து சூறையாடி வீட்டிற்கு எடுத்து சென்றனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் லேசான பரபரப்பு ஏற்பட்டது.
இதுக்கு மேல அவங்க வயசாகி போச்சுன்னு சொன்னா, எனக்கு புரட்சி தலைவர் அம்மா சொன்னாங்க 2011ல, நான் மீண்டும் தமிழகத்துடைய முதலமைச்சராக வந்தேன்னு சொன்னா 500 ரூபாய் உதவித்தொகையை 1000 ரூபாயாக உயர்த்தி தரும்னு சொன்னாங்க. செஞ்சாங்களா இல்லையா? முதியோர் உதவித்தொகை 1000 ரூபாய் நீங்க எத்தனை தாய்மார் வாங்கிட்டு இருக்காங்க. அதை பேரை மாத்தி நீங்க உல்டா பண்ணிட்டு இருக்காங்க இந்த அரசாங்கம். நீங்க அம்மா வித்துட்டாங்க, அம்மா தான் இதுக்கு அடித்தளம் அமைச்சு தந்தாங்க. எடப்பாடியான ஆட்சி காலத்துல புண்ணியவான் 5 லட்சம் பேருக்கு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கொடுத்திருந்த ஏற்கனவே வழங்கப்பட்ட அந்த முதியோர் உதவித்தொகை, ஏழை தாய்மார்களுக்கு வழங்கக்கூடிய அந்த உதவித்தொகையோடு கூடுதலாக இன்னும் ஏழை எளிய மக்கள் பயன்பெறணுன்றதுக்காக அந்த புண்ணியவான் எடப்பாடியார் அவர்கள் கூடுதலாக அவருடைய ஆட்சி காலத்துல 4.5 ஆண்டு ஆட்சி காலத்துல ஒரே வருஷத்துல 5 லட்சம் பேருக்கு கூடுதலாக வழங்கினார் என்று சொன்னால் அதுதான் உண்மையான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஆனால் இப்படிப்பட்ட நிலையில வயதானவர்கள் போயிட்டு ஹாஸ்பிட்டல் போட்டு மருத்துவம் பார்க்கணும்னு சொன்னா அவங்களுக்கு 5 லட்சம் ரூபாய் முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டத்தின் மூலமாக 5 லட்சம் ரூபாய் வரைக்கும் எந்த ஹாஸ்பிட்டலும் போயிட்டு அவங்க மருத்துவம் பார்த்துக்கலாம். இதுக்கு வித்துட்டார் புரட்சி தலைவி அம்மா. அது மட்டும் இல்லைங்க, இங்க வந்திருக்கக்கூடிய தாய்மார்கள் பெரியவர்கள் உங்களை எல்லாம் நான் கேட்டுக்கொள்ள அன்போடு பணிவோடு கேட்டுக்கொள்ள என்னன்னு சொன்னா, மின்சாரம் என்று சொன்னால் திமுக ஆட்சி காலத்துல, திரு கருணாநிதியுடைய ஆட்சி காலத்துல எப்ப கரண்ட் வரும் எப்ப கரண்ட் போகும்னு தெரியாது. அன்றைய காலகட்டத்தில் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் சட்டமன்றத்தில் சொன்னாங்க, நான் மீண்டும் தமிழகத்துடைய முதலமைச்சராக வருவேன் என்று வருகின்ற பொழுது நிச்சயமாக தமிழகத்தை மின்மிகை மாநிலமாக உருவாக்கி தருவேன் என்று புரட்சி தலைவி அம்மா அவர்கள் சபதம் ஏற்றார்கள். அன்னைக்கு அம்மா மீண்டும் தமிழ்நாட்டு மக்களுடைய பேராதரவுடன் முதலமைச்சராக வந்தாங்க. என்ன கொடுத்தாங்க? தமிழகத்தை ஒரு மின்மிகை மாநிலமாக உருவாக்கி தந்து எல்லா இல்லத்திற்கும் 100 யூனிட் மின்சாரத்தை இலவசமாக தந்த தலைவி, தங்க தலைவி, புரட்சி தலைவி அம்மா.
100 மின்சாரம். இன்னைக்கு அந்த திட்டம் இருக்குதா இல்லையான்னு தெரியல. ஏன்னான்னு சொன்னா இன்னைக்கு வீடுகளுக்கு பயன்படுத்தக்கூடிய மின்சாரத்துக்கு கிட்டத்தட்ட 100% உயர்த்திட்டாங்க. கடைகளுக்கும் வியாபார ஸ்தலங்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த கடைகளுக்கெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 150% மின்சார கட்டணத்தை உயர்த்திட்டாங்க. நீங்க எல்லாம் எண்ணி பார்க்கணும். அதாவது ஏதோ ஒரு 1000 ரூபாய் நம்மளுக்கு கொடுக்கறாங்க அப்படின்றத நீங்க ஒரு நிமிஷம் யோசனை பண்ணிட்டு அந்த 1000 ரூபாய் எங்கிருந்து தராங்கிறத நீங்க எண்ணி பார்க்கணும். இன்னைக்கு ஆளுகின்ற அந்த விடியாத திமுக அரசு 1000 ரூபாய் கொடுக்கறாங்கன்னு சொன்னா அந்த 1000 ரூபாய் எங்கிருந்து தராங்கன்னு சொன்னா நம்ம கட்டக்கூடிய மின்சார கட்டணத்திலிருந்து நாங்க 100% ஒரு 1000 ரூபாய் கட்டிங்கன்னா நீங்க 1100 ரூபாய். அதே போல நீங்க வந்து வீட்டு வரி நடத்தீங்கன்னு சொன்னா நீங்க வந்து ஒரு 250 ரூபாய் கட்டிங்கன்னா கிட்டத்தட்ட நீங்க பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 750 ரூபாய், 900 ரூபாய், 1000 ரூபாய் கட்டணும். ஆக நம்ம கட்டி அதை திருப்பி தராங்கன்றான்னு சொன்னா இதை நீங்க சிந்திச்சு பார்க்கணும். இன்னைக்கு ஆளுகின்ற அரசாங்கம் மக்களை ஏமாற்றி கொண்டிருக்குது இந்த மின்சார கட்டணத்தின் மூலமாகவும். அதே போன்று பாத்தீங்கன்னு சொன்னா வீட்டு வரி, சொத்து வரி, குடிநீர் கட்டண உயர்வு இதன் மூலமாகவும் மக்களை ஏமாற்றி ஏதோ நம்ம கட்டிய வாங்கி நம்ம கட்டிய திருப்பி தரக்கூடிய ஒரு சூழலை ஒரு திட்டம் சொல்லிட்டு அதுக்கு பேர் வச்சு நீங்க கொடுத்துதான்னு சொன்னா உங்களை எல்லாம் பணிவோடு கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் இருக்கு, அவசரப்படாதீங்க, என்ன ஆயிடும், பொறுமையா இருக்கு தரோம்.
தயவு செய்து இபி அதாவது மின்சாரம் கை வைக்க வேண்டாம். கை வைப்பீங்கன்னாக்கா ஆபத்து அதிகம் உள்ளது. கொஞ்சம் இடைவெளி விடுங்க, இடைவெளி கொடுங்க. எல்லாம் சேலை உயிரை பாதுகாத்துக்கோங்க. உயிரெல்லாம் போயிட்டு இருக்கு, சேலை உடுத்திக்கிறது. போடுங்க, அந்த ஸ்பீக்கர் பாக்ஸ் பொறுமையாக சேலை கரும்பு இதுதான் மெயின். இல்ல என்னமா நீங்க போடுங்க.
அது கூட ஓசியில தான் வாங்கி கொடுக்குறீங்க, காசு கொடுத்து வாங்கி.
அந்த கீழே எல்லாம் ஈபி இருக்கு, மழை பெஞ்சிருக்கு. எர்த்தா.